எங்க ஊர் பக்கத்து எங்க குலதெய்வமே பகரான தெய்வம், ஆயிரம் கண்ணுடைய மாசனோட்டையில் இருக்கு.
ஆ, சூப்பர்.
அது ரதத்துலதே ஒரு வெள்ளி ரதம். ஆஹ் karuppu sami கும்பிடுவோம். அதே marudhu chinna marudhu periya marudhu தெரியுமா?
ம் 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 ம். ஆ.
chinna marudhu periya marudhuனா வேல்நாச்சியார்கள் இருக்காங்கல்ல, சிவகங்கை
ஆமா ஆமா.
சிவகங்கை சமஸ்தானம்
மண்ணில் சமஸ்தானம் பெரிய அந்த காலத்துல வெள்ளைக்காரனை விரட்டி அடித்தவங்களே அவங்கதான், வெள்ளையனே
ஆ. வேலுநாச்சி அவங்கள பத்தி படிச்சிருக்கேன்.
வேலுநாச்சியார்
வெளியேறு அப்படின்னு.
ஆமா.
அப்ப இந்த போர் தளபதியா வராங்க chinna marudhu periya marudhu வந்து அந்த கோயிலும் காலார் கோயிலும் மீனாட்சி அம்மன் கோயிலும் ஒரே டயத்துல கட்டினது.
ஓகே.
அதே மாதிரி வெள்ளைக்காரன் புடிச்சு உன்னுடைய ஆசை என்ன அப்படின்னு கேட்கும்போது நாங்க வீரனாத்தே இருப்போம், எனக்கு என்னன்னா திருப்பத்தூர்ல என்னை தூக்கு போடுங்க, தலையை வெட்டி காலார்கோயில் கோபுரத்துக்கு எதிர்த்தாப்புல வச்சிருங்க,
ம் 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 ம். ம்.
தினசரி நான் பார்க்க வேண்டும்.
தினசரி அந்த கோபுரத்தை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்ற ஒரு வீர பரம்பரை.
பா, சூப்பர்.